அனைவருக்கும் வணக்கம். முழுமுதற் கடவுளே, முத்துக்குமரனின் மூத்த சகோதரனே, முத்து முத்தாக உன்னை பாடி மகிழ்ந்திட மனதார வேண்டினேன், முன்னின்று அருள்வாயே. விநாயகா போற்றி. விநாயகர் சுப்பிரபாதம். கதிரவன் தோன்றிட காரிருள் நீங்கியது கணபதி கண்மலர்வாய். உதயாதி வேளையில் உதிக்கின்ற சூரியன் உன்னருள் வேண்டுகின்றார். மதியிலே நிறைகின்ற மத்தள வைரனே மலர்விழி திறந்தருள்வாய். கதி வேண்டி பாடியே துதி கேட்டு அருள் புரி வலம்புரி விழிகள் திறவாய். ஏராள முனிவர்கள் ஏராளம் தேவர்கள் தரிசிக்க உன் வாசல் நிறைந்தார். கற்பக பிள்ளையாரே திரு கண்மலர சுப்பிரபாதம். வெற்றி விநாயகரே திரு கண்மலர சுப்பிரபாதம். கற்பக பிள்ளையாரே திரு கண்மலர சுப்பிரபாதம். வெற்றி விநாயகரே திரு கண்மலர சுப்பிரபாதம். ஸ்ரீ சதாசிவனோடு சீதலா தேவியும் தாலாட்டும் தந்தி பிள்ளாய். சங்கட சதுர்த்தி தினமே சாற்றினோம் சுப்பிரபாதம். கற்கட மகோர்கடனே உன் கழலடிக்கு சுப்பிரபாதம். சித்தியோடு புத்தியும் சேர்கின்ற கணேசனே சேலான விழிகள் திறவாய். பக்திக்கு முக்தியை பரிசாக தருகின்ற பாலகனை கண் திறவாய். சித்தனாம் குருமுனி காணவே சிறு காக்கை ஆனவா கண்மலர்வாய். நித்திய சுமங்கலி பார்வதி பிள்ளையாய் நீர்விழி தந்தருள்வாய். இல்லமே நீ தங்க செல்வமே செழிக்குமே இனிதாக கண்கள் மலர்வாய். எருக்கம்பு மாலையே சூடிட காலையே எழிலாக கண்கள் மலர்வாய். குருவான தெய்வம் நீ, உருவான அன்னை நீ, நீள்விழி கிடந்தருள்வாய். நல்வாக்கு நாயகன் நத்தன கணபதியின் பொற்பாதம் சுபமங்களம். ஆனைமுகா சுபமங்களம். ஆளரசே ஜெயமங்களம். கற்பக பிள்ளையாரே சுபமங்களம். கரிகாலா ஜெயமங்களம். வருங்காலம் வளமாக வரம் தரும் ஆனைமுகன் சுபமங்களம். வருங்காலம் வரமாக வரம் தரும் ஆனைமுகன் சுபமங்களம். மங்களம் சுபமங்களம். மங்களம் ஜெயமங்களம். மங்களம் சுபமங்களம். மங்களம் ஜெயமங்களம். விநாயகர் பொற்பாதங்களுக்கு வணக்கம். நன்றி, வணக்கம்.